புனித அந்தோனியாரின் திருத்தலத்தில் சொல்லத்தகும் ஜெபம். திருத்தலத்தில் மாட்சிமை தங்கிய மேலான அரியணையில் கருணை கொண்டு எழுந்தருளியிருக்கிற புனித அந்தோனியாரே, தூய்மை துலங்கும் லீலியே, விலைமதிக்கப்படாத மாணிக்கமே, விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் எங்கள் காவலே, துன்பப்படுகிறவர்களுக்கு பரம சஞ்சீவியே, பாவிகளின் தஞ்சமே, உமது திருவடியை தேடி வந்தோம். உமது திருமுகத்தை அண்ணாந்து பார்த்து உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். மிகவும் வணக்கத்துக்குரிய புனித அந்தோனியாரே, வீரம் பொருந்திய மேய்ப்பரே, பிசாசுக்களை மிரட்டி ஓட்டுபவரே, திருச்சபையின் கருணை கண்ணாடியே, உலகில் எங்கள் ஆதரவும் நீரல்லவோ? எங்கள் தஞ்சமும் நீரல்லவோ? எங்கள் மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் பாக்கியமும் நீரல்லவோ? நீர் எங்கள் ஞான தந்தை என்பதை எங்களுக்கு காண்பியும். பிள்ளைகள் செய்த குற்றங்களை பெற்றோர் பாராட்டுவார்களோ? உம்மை தேடி வந்த எளியோர் மீது தயவாயிரும். அழுகிறவர்களை அரவணையும். அல்லல் படுகிறவர்களுக்கு ஆறுதலாக வாரும். நீர் இரங்காவிட்டால் எங்களுக்கு வேறு யார் இரங்குவார்? நீர் ஆதரியாவிட்டால் எங்களை வேறு யார் ஆதரிப்பார்? நீர் நினையாவிட்டால் எங்களை வேறு யார் நினைப்பார்? நீர் உதவாவிட்டால் எங்களுக்கு வேறு யார் உதவுவார்? தஞ்சமென்று ஓடிவந்த எளியோர்கள் பேரில் தயவாயிரும். தயை கடலே, தவிப்பவர்களுக்கு தடாகமே, தனித்தவருக்கு தஞ்சமே, உமது திருவடி தேடி வந்தோம். பற்பல கேடுகளினாலே வாடி நொந்தோம். எங்கள் நம்பிக்கை வீண் போகுமோ? எங்கள் மன்றாட்டு மறுக்கப்படுமோ? எங்கள் பயணங்கள் பலனற்று போகுமோ? எங்கள் அழுகை கண்ணீர் உம்முடைய இதயத்தை உருக்காது போகுமோ? அப்படியாகுமோ? ஐயா, எங்களின் அன்பான தந்தையே, எங்களை முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை கையேற்று கொண்டு ஆசீர்வதித்தருளும். ஆமேன். நாம் நினைத்த காரியம் நிறைவேற புனித அந்தோனியாரிடம் ஜெபம். தூய்மையின் வெண்லீலி மலரே, உன்னத எளிமையின் மாதிரியே, மெய்யான தாழ்ச்சியின் கண்ணாடியே, தூய்மை பளிச்சிடும் விண்மீனே, மகிமையில் இலங்கும் புனித அந்தோனியாரே, நீர் உம்முடைய திருக்கைகளில் பாலனான இயேசு எழுந்தருளி வரும் சிறப்பினை பெற்று அகமகிழ்ந்தீரல்லவோ? அதுபோல வல்லமையுள்ள உம்முடைய ஆதரவில் என்னையும் வைத்து காப்பாற்ற உம்மை மன்றாடுகிறேன். ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட வரங்களில் புதுமை செய்யும் வரமே உம்மிடத்தில் முக்கியமாய் ஒளிர்கிறதல்லோ? நீர் என் பேரில் இரங்கி எனக்கு தேவையான இந்த காரியத்தில் எனக்கு உதவி செய்ய வாரும். ஒழுங்கற்ற ஆசை பற்றுதலையெல்லாம் என் இதயத்தினின்று நீக்கி அதை தூய்மைப்படுத்தியருளும். என் பாவங்களுக்காக நான் மெய்யான மனதுயர் கொள்ளவும் ஆண்டவரையும் மக்கள் அனைவரையும் அன்பு செய்யவும் எனக்கு வேண்டிய வரத்தை அடைந்து தந்தருளும். இவ்விதமாக நான் இம்மையில் ஆண்டவருக்கு உண்மையாய் பணிபுரிந்து மறுமையில் உம்மோடு அவரை என்றென்றும் கண்டு போற்றி புகழ்ந்து வாழ்த்துவேனாக. ஆமேன்.